அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று 26.01.2023 அதிராம்பட்டினம் நகராட்சியில் 74வது சுதந்திர தின கொண்டாட்டம் கொண்டாடப்பட்டது. காலை 8:30 மணிக்கு அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்க போகின்றீர்கள்.
அன்பு உறவினர்களுக்கு, அதிரைவாசிகளுக்கு என்னுடைய இனிய சலாம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. எல்லாரும் Creativity சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதை தொடர்ந்து பாருங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளுடைய ஊருடைய நல்ல விஷயங்களை வந்து எடுத்து சொல்றதுக்கு ஒரு முன் உதாரணமா காக்கா இருக்காப்புல. சந்தோஷம்.
போட்டோலாம் எடுக்காதீங்க.
28வது கவுன்சிலர்.
அண்ணா கொடி வாங்கிக்கோங்கண்ணா.
அது 8:10 தாங்க சொல்லுவாங்க. அது 8 9 ஆயிடுங்க.
தமிழ் தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிறமடர்ந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநற் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தனித்தனலும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை சிரம் இயந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
74வது குடியரசு தின விழாவை தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கும் நகர்மன்ற துணைத் தலைவர் திரு ராமகுணசேகரன் அவர்களை கொடியேற்றி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கொஞ்சம் நான் வந்துருங்க தம்பி.
சுத்தி இருக்கு, சுத்தி இருக்கு, சுத்தி இருக்கு, நல்லா தட்டி விடுங்க. ஆ, ரைட்.
வாக்சல் கொடிப்பாட்டு.
தாயின் மணிக்கொடி பாரி, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி. தாயின் மணிக்கொடி பாரி, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி. தாயின் மணிக்கொடி பாரி, ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், அதன் உச்சியின் மேல் வந்தே மாதரம் என்று தாங்கி எழுதி திகழும் செய்ய பட்டொளி வீசி பறக்குது பாரி. தாயின் மணிக்கொடி பாரி, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி. தாயின் மணிக்கொடி பாரி, கம்பத்தின் கீழ் நிற்றல் காணீர், எங்கும் காணரும் வீரர் பெருந்திரள் கூட்டம் நம்பர்க்குரிய அவ்வீரர் தங்கள் நல்லுயிர் ஈந்தும் கொடியினை காப்ப தாயின் மணிக்கொடி பாரி, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி. தாயின் மணிக்கொடி பாரி.
குடியரசு தின முன்னிலை வகிக்கும் நகராட்சி ஆணையாளர், சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கும் நகர்மன்ற உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரையும் இந்நகராட்சியின் சார்பாக வருக வருக என வரவேற்று, முதலாவதாக நகர்மன்ற தலைவர் திருமதி தாகிரா அப்துல் கரீம் அவர்களை பேச வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நகர்மன்ற துணைத் தலைவர் திரு ராம குணசேகரன் அவர்களை பேச வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நம்முடைய 74வது ஆண்டு குடியரசு தின கொடியேற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய நகர்மன்றத்தினுடைய ஆணையர் அன்பு சகோதரியார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நகர்மன்ற உறுப்பினர்களே, நகர்மன்ற தலைவரின் சார்பாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணன் அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய அதிராம்பட்டினம் பெருமக்களே, நகர மன்றத்தினுடைய அனைத்து பணியாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் கூறி, ஏறக்குறைய சுதந்திரம் பெற்ற பின்னால் இங்கு இருக்கின்ற அனைவரும் பிறந்திருப்போம் என்று நான் கருதுகிறேன். காரணம், சுதந்திரத்தை கண்டவர்கள் யாரும் அந்த போராட்டத்தை நேரில் பார்த்தவர்கள் இங்கு இருப்பதாக எனக்கு சற்று தெரியவில்லை. அந்த அளவிற்கு நாம் சுதந்திரத்தை போராட்டத்தை பார்க்காவிட்டாலும் கூட நம்முடைய படித்து நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த சுதந்திரத்தை நம்மளுக்கு பெற்றுக் கொடுத்தார்கள் என்ற ஒரு சூழ்நிலையை நாம் படித்திருக்கிறோம். அவ்வளவு அல்லல் கஷ்டங்களை பெற்று நமக்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்த பின்னால் 1950ஆம் ஆண்டு குடியரசாக நம் நாடு அறிவிக்கப்பட்டது. இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் சட்டத்தை நிறைவேற்றி அன்பர் அம்பேத்கர் அவர்கள் நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். அதன் வாயிலாக நம்முடைய நாடு ஏறக்குறைய 50 ஆண்டுகளிலிருந்து இன்று வரை ஜனநாயக நாடாக பன்மொழிகள் பேசினாலும் கூட எந்த ஒரு இந்த நாட்டில் சின்ன ஒரு அசம்பாவித சம்பவங்களோ அல்லது மாற்று கருத்தோ இல்லாமல் வீறு நடை போட்டு இன்றைக்கு நம்முடைய இந்தியா பல்வேறு நிலைகளில் முன்னேறி இருக்கிறது. இன்றைக்கு பொருளாதார நிலையாக இருந்தாலும், அதேபோல் கல்வியாக இருந்தாலும், விஞ்ஞான துறையாக இருந்தாலும் அனைத்திலும் இன்றைக்கு ஏற்றம் பெற்றிருக்கிறோம். இங்கு எந்த மதம் ஜாதி என்பது இங்கு கிடையாது. குறிப்பாக தமிழகத்தில் அதற்கு இடமில்லை என்ற சூழ்நிலையை உருவாக்கி இன்றைக்கு மிக மிக சிறப்பாக இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்த நம்முடைய மூதாதையருக்கு நாம் வீர வணக்கத்தை இந்த நேரத்திலே செலுத்தி நம்முடைய இந்த குடியரசு தினத்தை அனைவரும் சிறப்போடு கொண்டாடுவ இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி இன்னும் நாடு பல்வேறு ஏற்றங்கள் பெற தொடர்ந்து உழைப்போம் உழைப்போம் என்று கூறி இந்த நல்வ நேரத்தில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக ஆணையர் அவர்களை சிறிது உரையாற்றும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பேசுறேன்.
இந்த 74வது குடியரசு தினத்திற்கு வருகை தந்துள்ள அனைவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
27வது.
அனைவருக்கும் எங்களது இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நம் நாடு மேலும் மேலும் முன்னேற நம்மளால் என்ன செய்ய முடியுமோ எல்லா வேலையும் செய்து அதற்குரிய அயராது பாடுபடுவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.
அடுத்ததாக 27வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் திரு சேதுராமன் அவர்களை பேச வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற 74வது குடியரசு தின விழாவிற்கு வருகை தந்திருக்கும் நகரமன்ற தலைவர் அவர்களையும், நகரமன்ற துணைத் தலைவர் அவர்களையும், நகராட்சி ஆணையாளர் அவர்களையும், நகரமன்ற உறுப்பினர் அவர்களையும் மற்றும் ஜமாத்தார்கள், கிராம தலைவர் அனைவர்களையும் வருக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம் நாடு குடியரசு ஆகி 74 ஆண்டுகள் ஆகிறது. இந்திய நாடு உலகத்தில் சிறந்த நாடாக நாம் திகழ்கிறோம். காரணம் என்னவென்றால், நம் முன்னோர்கள் வாங்கி தந்த இந்த சுதந்திரமும் இந்த குடியரசு 1950இல் அறிவிக்கப்பட்டதிலிருந்து நாடு ஏற்றமுகத்துடன் இருக்கின்றது என்பதை நாம் நினைவு கூற வேண்டும். நம் ஒவ்வொரு குடியரசு தினத்தையும் நாம் சிறப்பாக நம் வீட்டில் எப்படி நிகழ்ச்சிகளை கொண்டாடுகிறோமோ அதுபோல ஒவ்வொரு ஆண்டுகளும் நாம் கொண்டாட வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக 21வது நகர்மன்ற உறுப்பினர் திரு அகமது மன்சூர் அவர்களை பேச வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
பெண்கள் யாரும் பேசுறாங்க.
ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. நமது இந்திய திருநாட்டின் 74வது குடியரசு தின விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் நகர்மன்ற பெருந்தலைவர் MMS Tahira Abdul Karim அவர்களே, நகர்மன்றத்தின் துணைத் தலைவர் எங்கள் அண்ணன் ராம குணசேகரன் அவர்களே, நகராட்சி ஆணையாளர் திருமதி சித்ரா சோனியா அவர்களே, நகராட்சி பொறியாளர் மற்றும் உதவி பொறியாளர் மற்றும் என சகோதர சகோதரிகளான நகர்மன்ற உறுப்பினர்களே, கிராம நிர்வாகிகளே, ஜமாத்தாரர்களே, நகராட்சி அலுவலர்களே, நகராட்சி பணியாளர்களே, பொதுமக்களே, உங்கள் அனைவரையும் இந்த இனிய குடியரசு தின விழாவிலே வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். நமது நாடு இந்த இனிய நன்னாளிலே ஒவ்வொரு இந்திய குடிமகனும் பெருமை கொள்ளக்கூடிய ஒரு நாள் என்று எடுத்துக்கொண்டால் அது குடியரசு தினம்தான். ஏனென்று கேட்டால், பண்டைய காலங்களிலே நமது உலகம் முழுவதும் ஒரு மன்னராட்சி முறை ஒன்று இருந்து கொண்டிருந்தது. அந்த மன்னராட்சி முறையினை ஒழித்து அதற்கு பிறகு மக்களால் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுத்து அவருக்கு குடியரசு என்ற ஒரு பொறுப்பினை கொடுத்து குடிமக்கள் எந்த ஒரு அச்சமும் பயமும் இன்றி ஒரு ஜாதி சமயம் இல்லாத ஒரு அரசாங்கம் அமைய வேண்டும், ஒரு பொது தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற ஒரு இனிய நாளாக இந்த நாளை நாம் போற்றுகின்றோம். இந்த இனிய குடியரசு நன்னாளிலே டாக்டர் BR Ambedkar அவர்களின் அயராத உழைப்பினையும் நாட்டிற்காக அவர் உருவாக்கி தந்த நல்ல பல திட்டங்களையும் நாம் கட்டாயம் நினைவுபடுத்த வேண்டும். டாக்டர் BR Ambedkar அவர்கள் குழுவினர் தங்களது அயராத உழைப்பினால் 1950ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 24ஆம் தேதி இந்த அரசியல் சட்ட அமைப்பினை வரைவினை நாடாளுமன்ற குழுவிடம் ஒப்படைத்து 2 நாட்களுக்கு பிறகு இந்த ஜனவரி 26ஆம் தேதி இந்த அரசியலமைப்பு சட்ட வரைவு நடைமுறைக்கு வந்தது என்பதையும் நாம் இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்க அம்சமாக கருத வேண்டும். அன்றைய தினமே இந்திய நாட்டின் முதல் குடியரசுத் தலைவராக திரு ராஜேந்திர பிரசாத் அவர்கள் பதவியேற்றார்கள். இந்த தினமே குடியரசு தினமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்தியா ஒரு குடியரசு நாடாக உருவாக தன்னுயிர் தந்த சுதந்திர தின போராட்ட வீரர்களின் தியாகத்தையும் இந்த நாளிலே நாம் நினைவு கூர்வோம். அச்சமயத்திலே மொழிப்பதற்காக உயிர் நீத்த தியாகிகளையும் நாம் இந்த நாளிலே நினைவுபடுத்தி மக்களுக்கு விருப்பத்திற்கு ஏற்ப நல்ல ஒரு தலைவரை தலைவராக தேர்ந்தெடுத்தால் மட்டுமே எந்த ஒரு நாட்டிலும் மக்களுக்கான நல்லாட்சி நடைபெறும் என்பதிலே உறுதியாக நாம் இருக்க வேண்டும். உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக குடியரசு நாடான நமது நாட்டிலே நாம் ஒவ்வொருவரும் இந்தியனாக பிறந்து குடிமகனாக வாழ்ந்து கொண்டிருப்பதிலே ஒவ்வொருவரும் கட்டாயமாக பெருமை கொள்ள வேண்டும். அதற்காக நாம் பெருமை கொள்வோம், பெருமிதம் கொள்வோம். ஒவ்வொரு இந்திய குடிமகனாக இருந்து தேசியத்தை பாதுகாப்போம், தேசத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம் என்ற உறுதிமொழியோடு நமது குடியரசு தினத்தை கொண்டாடுவோம். ஜெய்ஹிந்த், வணக்கம், நன்றி.
இப்பொழுது நகர்மன்ற தலைவர் மற்றும் நகர்மன்ற துணைத் தலைவர் அவர்களுக்கு ஆணையர் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
போடுங்க. அதான் இதை வாங்கிங்கன்னா அதை வாங்கிங்க வாங்கிங்க.
அடுத்ததாக நகர்மன்ற தலைவர் மற்றும் நகர்மன்ற துணைத் தலைவர் அவர்கள் ஆணையர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக நகர்மன்ற உறுப்பினர்களுக்கு நகர்மன்ற தலைவர், ஆணையர், நகர்மன்ற துணைத் தலைவர் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். முதலாவதாக ஒன்றாவது வார்டு உறுப்பினர் திரு திவ்யா சக்திவேல்.
அடுத்ததாக இரண்டாவது வார்டு உறுப்பினர் சித்தி ஆயிஷா அவர்கள். அடுத்ததாக மூன்றாவது வார்டு உறுப்பினர் திருமதி கீர்த்திகா ராஜா. நான்காவது வார்டு உறுப்பினர் அனுசியா மாரிமுத்து அவர்கள். ஐந்தாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினர், ஆறாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் திரு காமில் அவர்கள். ஏழாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் ஆயிஷா ஓச்சுல். ஆயிஷா ஓச்சுல். ஒன்பதாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் அபுதாஹிர்.
8 8. ஆகா, ஏன் இந்த குழப்பம்?
ஏழாவது வார்டு உறுப்பினர் கனிஸ் பாத்திமா.
जनगण मनगति नायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। जब शुभ नामे जागे जब शुभाशीष मागे जागे जब जय गाथा। जनगण मंगल नायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।
இப்போது நமது அலுவலகத்தில் உள்ள துப்புரவு ஆய்வாளர் மற்றும் துப்புரவு மேற்பார்வையாளர் அலுவலக பணியாளர்களுக்கு சிறப்பு செய்யுமாறு நகர்மன்ற தலைவர் மற்றும் நகர்மன்ற துணைத் தலைவர் அவர்கள். அடுத்ததாக துப்புரவு மேற்பார்வையாளர் திரு சந்தன செல்வம், சந்தன செல்வம் துப்புரவு மேற்பார்வையாளர். அடுத்ததாக நமது நகராட்சியின் மேலாளர் மற்றும் இளநிலை உதவியாளர் திரு ராசப்பன் அவர்களுக்கு நகரமன்ற தலைவர் மற்றும் ஆணையர் அவர்கள் சிறப்பு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்ததாக இளநிலை உதவியாளர் கணக்காளர் திரு ரா சரவணன் அவர்களுக்கு சிறப்பு செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக பொறியாளர் பிரிவில் பணியாற்றிக் கொண்டிருக்கும் திரு முரளிசாமி இளநிலை உதவியாளருக்கு சிறப்பு செய்யும்படி அன்புடன்.
ஏன் என்னங்க டபல்ல இறங்கிட்டாங்க.
அடுத்ததாக வருவாய் உதவியாளர் திரு கர்ணன் அவர்களுக்கு சிறப்பு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். மின் கம்பியாளர் திரு ஞானசெல்வம் அவர்களுக்கு சிறப்பு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
உரு உருவமா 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 கழட்டுங்க. என்ன குழுவுதா? கன்ஃபியூஸ்ல இருக்கிறாரு.
அடுத்ததாக நமது நகராட்சியினுடைய துப்புரவு பணியாளர் திரு பாலா அவர்களுக்கு சால்வை அணிவிக்கும்படி. அடுத்ததாக துப்புரவு பணியாளர் மரியதாஸ்.
அவ்வளவுதான்.